ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ரெசிபி வந்து ராகி வச்சு ஒரு வெஜிடபிள் சேவை எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 2 பேருக்காக பண்ணுறேன். நீங்கள் ஒருத்தர் பண்ணுறீங்கன்னா அளவு கம்மி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பேருக்காக செய்ய போகிறேன். ஸோ அந்த அளவுக்கு நான் ராகி எடுத்திருக்கேன். சூடான தண்ணியை, நல்லா சூடாக இருக்கணும், அந்த அளவுக்கு சூடாக இருக்கிற தண்ணியை அந்த ராகியில் சேர்த்துட்டு கூடவே உப்பு கொஞ்சமாக சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி வைங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். சுடு தண்ணியில் ராகி ஊற வச்சோம் இல்லையா, அது ஒரு 2 நிமிஷம் கரெக்டாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இட்லி பிளேட்டில் வச்சு கரெக்டாக ஒரு 5 to 7 நிமிஷம் நீங்கள் வந்து குக் பண்ணிங்கன்னா ராகி சூப்பராக வெந்துடும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி சாட்டே பண்ணிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 2 கேரட்டும் ஒரு 10 போல் பீன்ஸும் எடுத்துருக்கிறேன். கேரட்டில் இருக்கிற அந்த தோலெல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 10 போல் பீன்ஸும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா அப்படின்னா அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து அன்றைக்கி கேரட்டும் பீன்ஸும் மட்டுமே இருந்துச்சு. ஸோ அதை வச்சு நான் வந்து ராகி சேவை பண்ணேன். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி 2 பச்சை மிளகாயில் ஒரு பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஒரு 5 to 7 நிமிஷத்துக்குள்ளே ராகி சூப்பராக வெந்துருச்சு. இது இப்போ கம்ப்ளீட்டாக ஆறணும். நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு 1/2 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கடுகு, கடலை பீனட் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெஜிடபிள்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் இது கூடவே நம்ம சேர்த்துடலாம். உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வேகணும். ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அந்த 2 பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா, அதையும் இது கூடவே நம்ம சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துருக்கிற கேரட்டும் பீன்ஸும் வந்து நல்லா வேகணும். பாருங்கள், இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கிற அந்த ராகியை இது கூட சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டனால நான் லைட்டாக சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து நீங்கள் துருவின தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி சேர்க்கல. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் ராகி சேவை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது. நான் அன்றைக்கி வந்து தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டேன். நல்லா காரசாரமாக தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு.
வெயிட் லாஸ்க்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணக்கூடிய கொள்ளு தோசை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கொள்ளு எடுத்திருக்கிறேன். பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். அது ஒரு பவுலில் நம்ம சேர்த்துடலாம். எந்த டம்ளரில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே டம்ளர் தான் எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரே மெஷர்மெண்ட் தான் எடுத்துக்கணும். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கிறேன். முழு உளுந்து எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஊற விட்டுருங்க. இது ஒரு 8 மணி நேரத்துக்கு கட்டாயமாக ஊறணும். இப்போ பாருங்கள், 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும் மாவு. அது லைட்டாக கொர கொரன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து உங்கள் கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்துக்கு புளிச்சா கரெக்டாக இருக்கும். ஓவராக புளிச்சாலும் நல்லா இருக்காது. ஸோ ஒரு 4லேருந்து 5 மணி நேரமே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், 5 மணி நேரம் ஆச்சு எனக்கு புளிச்சு வர்றதுக்கு. இந்த மாதிரி புளிச்ச உடனே வந்து நீங்கள் தோசை சுட்டுடலாம். மாவு புளிச்ச உடனே வந்து நீங்கள் உடனே தோசை பண்ணுறீங்கன்னா ஃபைன். இல்லைன்னா வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஏன்னா மாவு ரொம்ப புளிச்சாலும் சாப்பிட்றதுக்கு வந்து புளிச்ச ஸ்மெல் வரும், நல்லாவே இருக்காது. அதனால தான் சொல்கிறேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி நம்ம தோசைக்கு நம்ம ரெடி பண்ணுற மாவு வந்து 2 நாளைக்கு மேலே கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை டவா வந்து நல்லா சூடாக இருக்குது. நம்ம தோசை பண்ணி எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய்யோ எண்ணெயோ ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா சூப்பர் கிறிஸ்பியாக வந்திருக்கு. தோசை ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபிஸ் எல்லாம் நீங்கள் டின்னருக்கும் எடுத்துக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரோட்டீன் அப்புறம் ஃபைபர் ரிச் நிறைஞ்ச ஒரு ரெசிபிஸ் தான். நிலக்கடலை இருக்கு இல்லையா, பீனட், அதை ஒரு கையளவுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு கையளவுக்கு கருப்பு சுண்டல், ஒரு கையளவுக்கு ஒயிட் சுண்டல் அதையும் எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி சோக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா ஊறட்டும். ஒரு 8 மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும். நான் ஓவர் நைட் ஊற விட்டுருந்தேன். மார்னிங் வந்து அதே குக்கரில் ஒரு 7லேருந்து 8 விசிலுக்கு நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணிங்க அப்படின்னா பீனட்டும் வெந்துருச்சு, ஒயிட் சுண்டலும் வெந்துருச்சு, எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. ஒரு ஸ்வீட் கார்ன் அதையும் வந்து வேக வச்சு இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் குக்கும்பரை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 கேரட்டையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே வந்து இதில் சேர்த்துடலாம். ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, இனிப்பு உருளைக்கிழங்கு, அதையும் வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருந்துச்சு. அதையும் வேக வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் மிளகு பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட சாலட் சூப்பராக ரெடி ஆயிரும். இது கூட லெமன் ஜூஸ் சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு லெமனை பாதியாக கட் பண்ணி அந்த பாதியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்க்கல, எனக்கு வந்து இப்படி சாப்பிட தான் பிடிக்கும். மல்லி இலை கூட சிலர் சேர்ப்பாங்க. இது கூட மல்லி இலை சேர்த்து புதினா இலை சேர்த்து சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ளைனாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டா பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சாலட் ரெசிபி வந்து நான் 5 பேருக்காக பண்ணியிருந்தேன். ஸோ மார்னிங் நாங்கள் இந்த சாலட் ரெசிபியை சாப்பிட்டோம். இது நீங்கள் நைட் டின்னருக்கு கூட எடுத்துக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இதில் நிறைய ப்ரோட்டீன் அப்புறம் ஃபைபர் ரிச் ஒரு ரெசிபி தான் இது. பார்லி அரிசியில் எப்படி கிறிஸ்பியாக தோசை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் நம்ம அரிசி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. பார்லியும் உளுந்தும் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் இன்றைக்கி பார்லி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், பார்லி இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஒரு கிளாஸில் ஃபுல்லாக குமிச்சு எடுத்துருக்கிறேன். அதே கிளாஸில் 1/4 கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 கிளாஸ் அளவுக்கு அவல், கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா ஊற விட்டுறலாம். ஒரு 6லேருந்து 7 மணி நேரத்துக்கு கட்டாயமாக ஊறணும். பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்ச பார்லி உளுந்து இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் மொத்தமாகவே நான் வந்து மிக்சியில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் போல் தான் ஊற வச்சேன், அதனால் நான் மொத்தமாகவே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு அரைக்கணும். நல்லா ஓரளவுக்கு ஃபைனாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே வந்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு உங்கள் கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு 5 மணி நேரத்துக்கு புளிச்சா கரெக்டாக இருக்கும். ஜாஸ்தியாக புளிக்க விட்டுறாதீங்க. பாருங்க, கரெக்டாக ஒரு 5 மணி நேரம் போல் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு ஓரளவுக்கு. ட்ரெடிஷ்னல் ரைஸ்லேயும் மில்லட் ரைஸ்லேயும் நம்ம அந்த மாதிரி சாப்பிடும்போது மாவு புளிச்சா அந்த புளிச்ச ஸ்மெல் ஒரு மாதிரியாக இருக்கும். நமக்கு சாப்பிடவே பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப புளிக்க விட்டுற வேணாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து மாவு ரெடி ஆயிருக்கு. தோசை மாவு பதத்துக்கு நம்ம மாவை ரெடி பண்ணிடலாம். தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி சூடான பேனில் இந்த மாதிரி நம்ம தோசை ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்ப்ரே பாட்டில் கட்டாயம் வாங்கி வச்சுக்கோங்க. ஆயில் பாட்டிலில் ஒரு 2-3 ஸ்ப்ரே பண்ணால் போதும். பாருங்கள், நம்மளோட கிறிஸ்பியான பார்லி தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்லியும் உளுந்தும் வச்சு தான் நம்ம பண்ணோம். அவ்வளோ அருமையாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு உங்கள் வெயிட்டை நீங்களும் கம்மி பண்ணுங்கள். 2 தோசை சாப்பிடுங்க, கரெக்டாக இருக்கும். நான் இது கூடவே வந்து தக்காளி சட்னி தான் பண்ணியிருந்தேன். நல்லா காரசாரமாக சூப்பராக இருந்துச்சு. 2 தோசை போதுமா, 3வது தோசை சாப்பிடக்கூடாதா அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. 2 தோசை 2 இட்லி அந்த மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் 4 சாப்பிட்ற இடத்துல 2 சாப்பிடுங்க போதும். ஒருவேளை உங்களுக்கு பசிச்சிச்சு அப்படின்னா பசிக்கிற டைமில் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கோங்க. 250 கிராம் அளவு இருக்கிற ஒரு கப்பில் ரெட் ரைஸ் எடுத்திருக்கிறேன். மட்டை அரிசி 1/4 கப், அதாவது 1/4 கப் வந்து ஒயிட் கொண்ட கடலை எடுத்திருக்கிறேன். கொண்ட கடலை எடுத்த அதே கப்ல பச்சை பயிறு எடுத்திருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்க கிளாஸ்ல தான் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் வந்து மட்டை அரிசி எடுத்தீங்க அப்படின்னா அதே கிளாஸ்ல 1/4 கிளாஸ் வந்து இந்த ஒயிட் சுண்டலும் 1/4 கிளாஸ் பச்சை பயிரும் சேர்த்துக்கோங்க, சரியா இருக்கும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது ஓவர் நைட் ஊறட்டும். பாருங்க, இப்போ நல்லாவே ஊறி இருக்கு. இந்த தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வந்து அடை மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த தோசையாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். இது கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை.
உப்பு தேவையான அளவுக்கு, கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையுமே நம்ம லைட்டாக இப்போ கொர கொரன்னு அரைச்சோம் இல்லையா, ஸோ அது கூடவே இதையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். தேங்காய் சேர்த்தனால கொஞ்சம் நர நரன்னு இருக்குது. இப்போ அதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை வந்து ஊற வைக்கணும் அப்படின்னு எதுவும் அவசியம் கிடையாது. மாவு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் தோசை சுட்டுறலாம். இப்போ வந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். தண்ணி ஊற்றி தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்குது. இப்போ பேன் லைட்டாக சூடாக இருக்குது. நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய்யோ எண்ணெயோ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் லைட்டாக நெய் சேர்த்து தான் அன்றைக்கி தோசை சுட்டேன். பொறுமையாக ரெண்டு பக்கமும் லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி திருப்பி போட்டு திருப்பி போட்டு பொறுமையாக குக் பண்ணுங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தோசை ஊற்றுறப்போ ஃபஸ்ட்டு தோசை வந்து பேன் லைட்டாக சூடாக இருந்ததுனால நல்லா வந்துருச்சு. அப்புறம் போக போக இந்த மாதிரி வரும். கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யோ கம்மியாக சேர்த்துட்டு தோசை கரண்டி நம்ம திருப்பி போடுவோம் இல்லையா, அந்த கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஈவனாக கேப் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி குக் பண்ணிங்கன்னா நம்மளோட ப்ரோட்டீனும் ஃபைபரும் நிறைஞ்ச ஒரு தோசை அடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தோசை இந்த மாதிரி வருது. அதனால நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி வந்து ஒரு 2-3 ஷார்ட் எடுத்து வச்சுருக்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே. இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் தோசை திருப்பி போடுற கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா சரியாயிடும். அப்புறம் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நீங்கள் லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் தான் வச்சு நீங்கள் குக் பண்ணணும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் குக் ஆகுறதுக்கு, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 தோசை எடுத்துக்கிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டுமே, உங்களுக்கு வயிறு ஃபுல்லாகலைன்னு நீங்கள் நினச்சா இன்னொரு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுங்க. நான் அன்றைக்கி வந்து தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.